Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஆஸ்பத்திரிக்குள்ள வேகமா வந்து மோகனா ரிசப்ஷனிஸ்ட்ல எங்க பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்டதும் அவங்க இன்னைக்கு வரல மேடம், வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி ரிசப்ஷன்ல சொல்லவும் இதை கேட்டதும் பார்த்தா மோகனாவுக்கு பதட்டமாயிருது. ஐயோ ஒரு வாரம் ஆகுமா? சேது கிட்ட வேகமா வந்து மோகனா, சேது நம்ம வழக்கமா பாக்குற டாக்டர் இருக்காங்கல்ல, பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமி, அவங்க இன்னைக்கு லீவா, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா, நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறமா வந்து ஸ்கேன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லதும் அப்பதான் பார்த்தா சேது, சின்னம்மா அவங்க வரலைன்னா என்ன, வேற டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம போய் பேசிக்கலாம், நீங்க எதுக்கு இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்ல சேது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்ல வர்றதுக்குள்ள பார்த்தா எங்க வேற எந்த டாக்டர் பாக்குறாங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. வேற சீஃப் டாக்டர் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, பிரசவம் எல்லாத்துக்குமே இப்ப அவங்க தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, மேடம் வரத்தட்டிக்கும் அவங்க தான் பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரிசப்ஷன்ல சொல்லவும் சரிங்க அந்த டாக்டரே நாங்க இப்ப பாக்கணும், வெயிட் பண்ணுங்க இப்ப டாக்டர் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல சொல்லவும் மோகனாவும் தமிழும் பார்த்தா பதட்டத்துல இருக்கிறாங்க. ஐயோ தமிழ் இப்ப என்ன பண்ண போறோம், சாந்தலட்சுமி அவங்க இருந்தாவாது எப்படியாவது எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம், அவங்களுக்கு முன்னாடியே நம்ம விஷயம் தெரியும், வேற டாக்டர்னா எதுவுமே தெரியாது, இன்னைக்கு ஆண்டவன் தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் தமிழும் பார்த்தா மாத்தி மாத்தி திரு திருன்னு முழிக்கவும் ஈஸ்வரி பார்த்தா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கு. மோகனாவும் தமிழ்ச்செல்வி முகத்துல ஈ ஆடலையே, ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைஞ்சது ஒரு சந்தோஷமும் இல்ல, குழந்தைய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு முகத்துல எந்த பூரிப்பும் இல்ல, எதுக்கு ரெண்டு பேர் முகமும் இவ்வளவு பதட்டமா இருக்கு, அப்ப என்னமோ இருக்குதான், என்ன ஏதுன்னு தெரியாம இந்த இடத்த விட்டு நம்ம நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு. இங்க டாக்டரும் பார்த்தா உள்ள கூப்பிடுறாங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் பார்த்தா பழைய ஸ்கேன் ரிப்போர்ட் கொண்டாந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க தமிழ் செல்வியும் பார்த்தா பழைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொடுக்கவும் சரி உள்ள வாங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா டாக்டர் கூப்பிடுறாங்க. சேது பார்த்தா டாக்டர்கிட்ட கேட்கிறாரு, டாக்டர் நானும் உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இல்ல நீங்க உள்ள வரக்கூடாது, நீங்க குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இங்க ஒரு மானிட்டர் இருக்கு, இது வழியா நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அப்படியா டாக்டர் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா அந்த மானிட்டர் முன்னாடி உட்காந்துருக்காரு. இங்க தமிழ்ச்செல்வி பார்த்தா டாக்டர் கிட்ட எவ்வளவோ பேச முயற்சி பண்றாங்க. டாக்டர் அது வந்து உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, ஸ்கேன் பார்த்துட்டு எதா இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க தமிழும் பார்த்தா எதுவுமே பேச முடியாம கொஞ்சம் படுமா அப்படின்னு சொல்லி இங்க டாக்டர் சொல்றாங்க. இங்க பார்த்தா டாக்டர் ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்ததுல தமிழ்ச்செல்விக்கு பார்த்தா ரெண்டு கரு இருக்கு. ஏமா இதுக்கு முன்னாடி நீ ஸ்கேன் பண்ணும்போது யாராவது உன்கிட்ட ஸ்கேனை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்களா? இங்க டாக்டர் பார்த்தா மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்ததுல ரெண்டு கரு இருக்கிற மாதிரி இருக்கு. சரிம்மா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் பார்த்தா வெளியே வராங்க. டாக்டர் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி சொல்ல வரும்போது வாமா எதா இருந்தாலும் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டரும் பார்த்தா வெளியே வந்துடுறாங்க.
ரொம்ப நல்ல விஷயம்தான், உங்க ஒய்ஃபு ரெண்டு கருவை சுமந்துகிட்டு இருக்காங்க, பார்த்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா சேதுக்கும் மோகனாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்றீங்க, தமிழ்ச்செல்வி வயித்துல ரெண்டு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாங்க உங்க ஒய்ஃபு ரெண்டு குழந்தைய சுமந்துகிட்டு இருக்காங்க, இனிமேலு பார்த்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும் இதை தமிழ் கேட்டதும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிருது. ஆனா இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு, அஞ்சு மாசத்துக்கான ஸ்கேன் இப்ப கிடையாது, உங்க குழந்தை இப்பதான் மூணு மாசத்துக்கிட்ட ஆக போகுது, அதனால அஞ்சு மாசம் இப்ப கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும்.